ஹமில்டனில் காணாமல் போன ஷாலினி சிங் எனப்படுகின்ற நாற்பது வயதான இந்திய பெண் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தின் பேரில் கிளான்புரூக் குப்பை மேட்டிலே போலீசார் நடத்திய தேடுதலில் மனித உடல் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த முக்கிய தகவலை ஹாமில்டன் போலீஸ் அதிகாரி டிடெக்டிவ் சர்ஜென்ட் டெரில் ரீட் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இந்த வழக்கு விசாரணையினுடைய முக்கிய அம்சங்களை பார்த்தோமாக இருந்தால் முதலிலே அந்த சம்பவத்தை பார்ப்போம். அதாவது ஷாலினி சிங் கடந்த டிசம்பர் மாதம் தனது ஹாமில்டன் நகர இல்லத்திலே கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி போலீசார் நம்புகிறார்கள். அவரது உடல் கட்டடத்தின் குப்பை தொட்டி வழியாக அப்புறப்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. தேடுதல் பணியை பொறுத்தவரையிலே பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் திகதி முதல் கிளான்புரூக் குப்பை மேட்டிலே போலீசார் தீவிர தேடுதல் பணியில் ஈடுபட்டு வந்தனர். மே இருபத்தி ஒன்று அன்று இலக்கு வைக்கப்பட்ட பகுதியிலே மனித எச்சங்கள் கண்டறியப்பட்டன. ஸோ இது எப்படி அந்த பகுதி அந்த மிகப்பெரிய குப்பை மேட்டிலே இலக்கு வைக்கப்பட்டது என்பதை விரிவாக பின்னாலே சொல்கிறேன். ஸோ இதனுடைய அடையாள உறுதிப்படுத்தலுக்காக கண்டெடுக்கப்பட்ட அந்த மனித எச்சங்கள் ஷாலினியுடைய எச்சங்கள் தானா என்பதை உறுதிப்படுத்த டிஎன்ஏ பரிசோதனை நடைபெற்று வருகிறது. முடிவுகள் வருவதற்கு சில வாரங்களும் ஆகலாம். சோ இந்த நிலைப்பாடு தொடர்பாக குடும்பத்தினர் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், ஷாலினியுடைய தந்தை தலீப் சிங் கூறுகிறார், எங்கள் இழப்பு ஈடு செய்ய முடியாதது, நாங்கள் மிகுந்த இருளில் இருக்கின்றோம், ஷாலினிக்கு உரிய மரியாதையுடன் இறுதிச் சடங்குகள் செய்ய விரும்புகிறோம் என்று சொல்லி அவருடைய தந்தை கூறியிருக்கின்றார். மேலும் அந்த பெண்ணுடைய காதலர் இந்த வழக்கிலே குற்றவாளி என்று சந்தேகிக்கப்படுகிறார். ஷாலினியுடன் வசித்து வந்த அவருடைய காதலனும் முதலில் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டு பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டார். அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஷாலினியை பொறுத்தவரையிலே அவர் ஒரு அன்பானவராகவும் சமூக சேவகராகவும் மனநலத்துறையில் பணியாற்றியவராகவும் அறியப்படுகிறார். குப்பைமேட்டிலே தேடுதல் பணி தொடரும் என்றும் இந்த கண்டுபிடிப்பானது வழக்கின் விசாரணைக்கு முக்கியமானது என்றும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கண்டுபிடிப்பு ஷாலினி சிங்குக்கு என்ன ஆனது என்கின்ற மர்மத்தை வெளிக்கொணரவும் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் அளிக்கவும் உதவும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் அந்த மிகப்பெரிய குப்பை மேட்டிலே அவருடைய உடலம் எந்த இடத்தில் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்பதை எப்படி போலீசார் முன்பே தீர்மானித்தார்கள் என்பதுதான் போலீசாரினுடைய அந்த வழக்கு ஆய்வு திறனுக்கு ஒரு பெரும் சான்றாக மாறியிருக்கின்றது. அதாவது குறிப்பிட்ட அந்த சந்தேகப்படுகின்ற நாட்களிலே, அதாவது அந்த பெண் இறுதியாக டிசம்பர் மாதம் இரண்டாம் திகதியன்று அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்துக்குள் நுழைவது கண்காணிப்பு கேமராவிலே பதிவாகி இருக்கின்றது. அன்று மாலை ஏழு பத்துக்கு பிறகு அவரிடமிருந்து எந்த தகவலும் இல்லை. அவரும் அவருடன் வசித்து வந்த அவருடைய காதலனும் டிசம்பர் பத்தாம் தேதியன்று காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த இடைப்பட்ட எட்டு நாட்களுக்குள் எத்தனை தடவை அங்கே குப்பை லாரி வந்தது என்பது முதலில் செக் பண்ணப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் வந்த குப்பை லாரிகள் எந்த இடத்திலே குப்பையை கொட்டியது என்பது அந்த லாரிகளிலே பொருத்தப்பட்டிருந்த ஜிபிஎஸ் ட்ரெக்கர் மூலமாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் தான் அந்த குப்பை மேட்டிலே இந்த இந்த இடங்களிலே இந்த காலகட்டத்திலே இந்த இடத்திலிருந்து கொண்டு வந்த குப்பையானது கொட்டப்பட்டிருக்கலாம் என்பதை போலீசார் அடையாளம் கண்டு அதன் பின்னர் அங்கே தீவிர தேடுதல்களை ஏறக்குறைய மூன்று மாதங்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இலக்கு வைக்கப்பட்ட அந்த இடத்திலே வெற்றிகரமாக தற்போது ஒரு சில எச்சங்களையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது ஷாலினியினுடைய உடல் எச்சம் தானா என்பதை உறுதிப்படுத்தியதன் பிற்பாடு இந்த வழக்கிலே உறுதியான முடிவுகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இந்த பெண்ணுடைய காதலரை பொறுத்தவரையிலே நேர்களே, இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒரு சம்பவத்திலே தன்னுடைய தாயை தாக்கியதாகவும் அயலவர் ஒருவரை தாக்கியதாகவும் நீதிமன்ற ஆவணங்கள் குறிப்பிடுகிறது. இந்த பெண்ணுடைய காதலரை பொறுத்தவரையிலே மனநல கோளாறு காரணமாக அவர் குற்றவியல் ரீதியாக பொறுப்பு இல்லாதவர், அதாவது என்சிஆர் என்று அறிவிக்கப்பட்டிருந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அவர் முழுமையாக சிகிச்சைகளின் பின்னர் விடுவிக்கவும் பட்டிருக்கின்றார். இந்த ஷாலினி என்கின்ற பெண்ணை பொறுத்தவரையிலே அவரும் மனநலத்துறையிலே தான் பணியாற்றி இருக்கின்றார். அந்த அடிப்படையிலே அந்த அறிமுகம் இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. இப்படியாக இந்த வழக்கிலே இப்படி ஒரு திருப்பம் கிடைத்திருப்பது நீண்ட நாட்களாக தன்னுடைய மகளுக்கு என்ன ஆனது என்று தெரியாமல் ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த அவருடைய குடும்பத்தினருக்கு விரைவில் தாங்கிக் கொள்ள முடியாத சோகமானதாக இருந்தாலும் கூட நிச்சயமான சில முடிவுகளை பெற்றுக் கொடுக்கும் என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேர்களே. நன்றி.